Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த தொகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று சட்டப்பேரவையில ஆளுங்கட்சி அமைச்சர்களுக்கும் அதிமுகவுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் மிகப்பெரிய வந்து ஒரு விவாதமே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த விவாதம் வந்து ஒரு காரசாரமா இருந்தது, எதுகமுனையில இருந்தது அப்படின்னு கூடமே நம்ம பார்க்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். நீங்க பார்த்திருந்தா உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விவாதம் ஏன் ஏற்பட்டது, அந்த விவாதம் அந்த வார்த்தை போருக்கான காரணம் என்ன அப்படின்றத தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஏன் அந்த விவாதம் நடந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன உறவு ஏற்பட்டது, அதற்கு முன்னாடி அந்த உறவு எப்படி முறிஞ்சது, இப்ப எந்த நிலையில இருக்கு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுப்போம். 2023-22 காலகட்டங்களில் வந்து அதிமுகவும் பாஜகவும் வந்து ஒரு நட்பு கூட்டணியாக இருந்தது. கிட்டத்தட்ட வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு நெருக்கமான உறவு தான் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. அண்ணாமலை வந்து ஒரு ஆண்டு காலம் வந்து இருந்த வரைக்குமும் அந்த உறவு வந்து அப்படியே நீடிச்சுக்கிட்டு தான் இருந்தது. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த பொறுப்பை ஏற்றதுக்கு அப்புறம் கொஞ்சம் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு கசப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த கசப்புல அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ள உறவு வந்து முறிவை ஏற்படுறதுக்கான விளைவுகளை சந்திக்க நேரிட்டது. அந்த முறிவுக்கான பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, அதாவது அதிமுகவுடைய முன்னாள் தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய விமர்சனம் தான் அது. அது அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் செய்யறாரு. அந்த விமர்சனம் வந்து தாங்க முடியாம அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த விமர்சனம் தப்பு, எப்படி எங்க தலைவி மேல இந்த மாதிரி விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள வந்து ஒரு வேறுபாடு ஏற்படுது, ஒரு பிரச்சனை ஏற்படுது, ஒரு விரக்தி ஏற்படுது. அந்த விரக்தியின் பேர்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, சில பேர்களுடைய ஆலோசனையால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் என்ன செய்யறாரு அப்படின்னா, பாஜக அதிமுக கூட்டணியை முறிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. அந்த முடிவு எதனால எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, பாஜக வந்து ஒரு காவி அடையாளமா இருக்கு, ஒரு இந்துத்துவ அரசியலா இருக்கு, ஒரு மதவாத சக்தியா இருக்கு, அதிமுகவுடைய முதுகுல தான் பாஜக ஏறி தமிழ்நாட்டுக்குள்ள வருது, நம்மள அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு அவர் தெரிஞ்சு பல ஆலோசகர், பல கட்சி தலைவர்கள் அவருக்கு வந்து ஆலோசனை கொடுத்து அதற்கப்புறம் வந்து பாஜகவோட கூட்டணி அவர் முறிச்சுக்கிறாரு. அதற்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆண்டு 2 ஆண்டு காலமா வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு வந்து நேற்று டெல்லிக்கு போயிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வந்து எடப்பாடி அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. அந்த சந்திப்பின் பேர்ல பத்திரிகையாளர்கள் வந்து அவர்கிட்ட என்ன கேட்கறாங்க அப்படின்னா, ஏன் வந்து திடீர்னு வந்து அமித்ஷா அவர்களை நீங்க சந்திச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அதற்கு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து டெல்லியில இருக்க என்னுடைய ஆபீஸை தான் பார்க்க வந்தேன், என்னுடைய அலுவலகத்தை தான் நான் பார்க்க வந்தேன், மற்றபடி எதற்காகவும் நான் வரல, சும்மா பார்த்துட்டு போகலாம், அப்படியே அவரை சந்திச்சு பேசிட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியோடைய அந்த விமான நிலையத்துல அவர் பேசுறாரு. அதை அடுத்து வந்து உடனடியாக வந்து சட்டப்பேரவையில தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எதிர்கட்சி தலைவர்கள் அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு, உள்துறை அமைச்சரை வந்து சந்திக்க போயிருக்கிறாரு, அங்க வந்து தமிழ்நாட்டு பிரச்சனைகளை வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி அவர் சட்டப்பேரவையில பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அடுத்த சென்னைக்கு எடப்பாடி அவர்கள் வரும்பொழுது அடுத்த விமான நிலையத்துல, சென்னையோட விமான நிலையத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் போயிட்டு அமித்ஷா கிட்ட பேசினேன். என்ன பேசினேன் அப்படின்னா, மும்மொழி கொள்கை பிரச்சனையை பத்தியும் பேசினேன், தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பத்தி பேசினேன், தமிழ்நாட்டில் இருக்கிற மது ஊழலை பத்தி நான் பேசியிருக்கேன், இதை குறித்து வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை பேசி அவரை பார்த்து சந்திச்சு இந்த வார்த்தைகளை முன் வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு அறிக்கையை சென்னை விமான நிலைய செய்தியாளர் சந்திப்புல முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பல்வேறு கட்சி தலைவர்கள் பல அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சந்திப்பு வந்து கூட்டணி குறித்து இருக்கு, இவர் வந்து போய் சந்திச்சதே வந்து அமித்ஷா கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க, பிஜேபி கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி பல அரசியல் தலைவர்கள் பல விமர்சகர்கள் வந்தா அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அதற்கு வந்து எடப்பாடி அவர்கள் என்ன பதில் கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நான் வந்து அவரை யதார்த்தமாக தான் சந்திக்க போயிருந்தேன், என்னுடைய கட்சி அலுவலகத்தை நான் பார்க்க போயிருந்தேன், அப்படியே வந்து என்னுடைய கோரிக்கைகளை அவர்கிட்ட முன் வச்சேன், கூட்டணி குறித்துலாம் எந்த ஒரு பத்தி நாங்கள் பேசவே இல்லை. ஆனா கூட்டணி குறித்து நிலைப்பாடு என்ன அப்படின்னா, காலத்திற்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப நாங்கள் கூட்டணி கணக்கை நாங்கள் முடிவு பண்ணுவோம், இப்போதைக்கு வந்து அதற்கு வந்து காலமும் இல்லை நேரமும் இல்லை, இன்னும் தேர்தல் வர்றதுக்கு ஓராண்டு காலம் இருக்கு, அதனால இப்பவே வந்து அதை பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு, அதை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அவர் கடந்து போயிருக்கலாம். ஆனா அவர் கடந்து போனாலும் இது வந்து பல அரசியல் விமர்சகர்கள் வந்து அதை முன்கூட்டியே அதை திறனாய்வு செஞ்சு அதை கணிச்சு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கூட்டணிக்கு அடித்தளம் தான், இந்த கூட்டணி வந்து ஒரு 2026 ஒரு மிகப்பெரிய கூட்டணி பாஜக கூட இவங்க திரும்பவும் கைகோர்க்க போறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் எல்லா தலைவர்களும் எல்லா அரசியல் விமர்சகர்களும் நமக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கூட்டணி வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது பல்வேறு தலைவர்கள் வந்து அது விவரிச்சிருக்காங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வந்து எடப்பாடி சந்திச்சது வந்து ஒரு சாதாரண சந்திப்பு இல்ல, இது தமிழ்நாட்டுல மட்டும் பேசு பொருளாகல, அகில இந்திய உலக அளவுல வந்து இது பேசு பொருளா ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருக்காரு. திமுகவுடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, பாஜகவுடைய உருட்டல் மிரட்டலுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஆட்கொண்டிருக்காரு, அவர் பயந்துட்டாரு, அதனால போயிட்டு அங்க சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல திரும்ப என்ன ஒண்ணு பதிவு பண்றாரு அப்படின்னா, திமுக அந்த உருட்டலுக்கும் அந்த மிரட்டலுக்கும் இதுக்கெல்லாம் சலசலப்பாகாது, அஞ்சாது, பயப்படாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்கிறாரு. இத்தனை தலைவர்கள் இத்தனை அரசியல் விமர்சகர்கள் இப்படிலாம் விமர்சிச்சுட்டு இருந்தாலும் ஒருபுறம் அதிமுகவுடைய தொண்டர்கள் உறுப்பினர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அமித்ஷாவும் எடப்பாடி சந்திப்பும் வந்து மிக சரியானது, சரியான நேரம், சரியான காலம், சரியான முடிவு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் RV Udhayakumar அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சர்தார் வல்லபா பட்டேல் அவர்கள் வந்து ஒரு இரும்பு மனிதர், அந்த இரும்பு மனிதருடைய மறு உருவம் தான் அமித்ஷா அப்படின்ற மாதிரி அதிமுகவுடைய அந்த முன்னாள் அமைச்சர் வந்து பேசியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அரசியல் விமர்சகர்களும் இல்ல தலைவர்களும் சொல்றதும் வந்து ஒரு அளவுக்கு ஏதோ சரியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் எல்லா மனதிலையும் வந்து ஒரு கேள்வியை எழுப்புது. சரி, அது மட்டும் இல்ல, இப்ப நம்மளுடைய மெயின் விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நேற்று சட்டப்பேரவையில நடந்த விஷயத்தை தான் நம்ம மெயின் விஷயமா நம்ம பார்க்க வந்தோம். அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இந்த சந்திப்புகள், இந்த விமர்சனங்கள், இந்த உடைய பிளஸ் மைனஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு புறம் வந்து சட்டப்பேரவையில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அதாவது பாரதியாருடைய அந்த வீடு வந்து ஒரு கட்டடம் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டடத்துல உள்ள அந்த கட்டடத்தை மீண்டும் ஒரு சீரமைப்பு பண்ணணும், அதற்கு பட்ஜெட் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதற்கு தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதற்கு நாங்கள் பட்ஜெட் ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கும் பொழுது அதுல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நாங்க கணக்கு கேட்டுதான் இந்த கட்சியவே உருவாக்கியிருக்கோம். எம்ஜிஆர் அவர்கள் ஆளுங்கட்சி கிட்ட கணக்கு கேட்டதால மட்டும்தான் இந்த கட்சி எங்களுக்கு உருவாயிருக்கு, அப்படிப்பட்ட கட்சி அதிமுக கட்சி, அந்த வரலாறு எங்களுடையது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதற்கு திமுகவுடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கணக்கு கேட்டுதான் கட்சி ஆரம்பிச்சீங்க, அதெல்லாம் சரிதான், ஆனா எடப்பாடி அவர்கள் போடுற இப்ப கணக்கு தப்பு கணக்கு அப்படின்ற மாதிரி தங்கம் தென்னரசு அவர்கள் பேசியிருக்காரு. அதற்கு இன்னொரு முன்னாள் அதிமுக அமைச்சர் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, எப்பவுமே வந்து எம்ஜிஆர் வழியிலையும் ஜெயலலிதா வழியிலையும் நடக்கிறவர் தான் எடப்பாடி. அவர் கூட்டி கழிச்சு பார்த்தா அவர் போடுற கணக்கு எல்லாமே சரியான கணக்கு தான். அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் சந்திச்சது சரியான காலத்துல, சரியான நேரத்துல, சரியான எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு. இது மிகப்பெரிய பூதாகரமா இருக்கு, மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு, மிகப்பெரிய சர்ச்சையும் எழுந்திருக்கு. சரி, கண்டிப்பா பார்க்கலாம். 2026 அதிமுக வந்து இத்தனை நாட்கள் வந்து கூட்டணி வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்ப தேர்தல் வர்றதுக்கு ஒரு 10-8 மாத காலங்கள் இருக்குது. இந்த நேரத்துல வந்து திடீர்னு இந்த சந்திப்பு இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்குது அப்படின்னா, ஒருவேளை வந்து பல விமர்சகர்கள்ட்ட இந்த கேள்வி எழும்புது, தேர்தலை பார்த்து எடப்பாடி அவர்கள் ஒரு அச்சம் ஏற்படுதா அப்படின்ற மாதிரி அந்த கேள்வி ஏற்படுது. கண்டிப்பா பார்க்கலாம் 2026 எந்த கட்சி எந்த கட்சிகளோட கூட்டணி வைக்கும், எந்த கூட்டணி வலுவா இருக்கும், எந்த கூட்டணி அப்படியே இருக்கும் அப்படின்றத 2026 இன்னும் வந்து பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.